வணக்க தோழர்களே, நான் உங்கள் ஸ்ரீ வித்யா. இன்றைக்கி நாம் ஒரு மோட்டிவேஷன் ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். இந்த கதை தங்கள் வாழ்க்கையில் திருப்தி அடையாதவர்களுக்காகவும் மற்றவர்கள் தங்களை விட மகிழ்ச்சியாக இருப்பதாக கருதுபவர்களுக்காகவும் இந்த காணொளியை நம்ம பார்ப்போம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு காலத்தில் ஒரு காகம் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி மிகவும் வருத்தத்தோடு இருந்துச்சு. ஒரு நாள் ஒரு மரத்தின் கிளையில் உட்கார்ந்திருந்து அழ தொடங்கிச்சான். ஒரு துறவி அந்த மரத்துக்கு அடிவாரத்தில் உட்கார்ந்திருந்து ஓய்வெடுத்துட்டு இருக்கிறாரு. இந்த காகத்தோட கண்ணீர் கண்ணிலிருந்து வரக்கூடிய கண்ணீர் அந்த துறவியோட கன்னத்தில் விழுது. துறவி தன்னுடைய தலையை உயர்த்தி மேலே பார்க்கும்போது ஒரு காகம் அழுவதை பார்க்கிறாரு. துறவி அதுக்கிட்ட என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாரு. உடனே காகம், நான் என்னுடைய வாழ்க்கையில் வாழ்க்கையே நினைத்து வருத்தப்படுறேன். யாரும் என்னை நேசிக்கவில்லை. என்னை மக்கள் அவமானத்தில் தள்ளிவிடுகிறார்கள். யாரும் எனக்கு சாப்பிட எதுவும் கொடுக்கவில்லை. எல்லோரும் என்னை வெறுக்கிறார்கள். இத்தகைய வாழ்க்கையை விட மரணம் சிறந்தது அப்படின்னு சொல்கிறார். இந்த வார்த்தையை கேட்டு துறவி இதயம் வந்து ரொம்ப வருத்தப்படுது. அவர் ஒரு காகத்தை பார்த்து சொல்கிறாரு, நாம் எந்த நிலையில் இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் காகம் துறவியின் ஞானத்தை புரிந்து கொள்ளவே இல்லை. தொடர்ந்து அழுது கொண்டே இருந்தது. பின்னர் துறவி வருத்தப்பட வேண்டாம் என்று சொல்கிறார். நீங்கள் என்னவாக இருக்க விரும்புகிறீர்கள் என்று சொல்லுங்கள், நான் அதுவாக உங்களை மாற்றுகிறேன். உடனே காகம் சொல்லுது, நான் வந்து ஒரு அன்னமாக மாற விரும்புகிறேன், என்னை ஒரு அன்னமாக மாற்றிவிடுங்கள். துறவி, சரி, நான் உன்னை அன்னமாகவே ஆக்குகிறேன் என்று சொல்கிறார். ஆனால் முதலில் அன்னத்தை சென்று அவர் வாழ்க்கையில் வ மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறாரா இல்லையா என்று அவரிடம் கேளுங்கள். நீங்கள் சென்று கண்டுபிடியுங்கள். அதுவரை நான் உங்களுக்காக இங்கு காத்திருக்கிறேன் அப்படின்னு அந்த துறவி சொல்கிறார். காகமுடனே மகிழ்ச்சியுடனே அன்னத்தை சந்திக்க பறந்து செல்லுது. அது ஒரு குளத்தில் நீந்தி கொண்டு இருக்கிறத பார்க்குது. அன்னத்திடம் போய் சொல்லுது, நீங்கள் தான் மிகவும் அழகாக இருக்கிறீர்கள். நீங்கள் பாலை போல வெள்ளை நிறத்தில் இருக்கிறீர்கள். எல்லோரும் உங்களை நேசிக்கிறார்கள். நீங்கள் உலகின் மகிழ்ச்சியான பறவையாக இருக்க வேண்டும் அப்படின்னு அந்த அன்னத்திட்ட சொல்லுது. அன்னம் சோகமான இதயத்தோட சொல்லுது, இல்லை, உலகில் பல அழகான வண்ணங்கள் உள்ளன என்பதில் நான் மகிழ்ச்சி அடையவில்லை. ஆனால் என்னிடம் எந்த நிறமும் இல்லை. வெள்ளை என்பது ஒன்றும் இல்லை. நிறம் என்று நான் அதை நினைக்கவில்லை.
கிளிதான் உலகின் மகிழ்ச்சியான பறவையாக இருக்க வேண்டும், அவர் மிகவும் வண்ணமயமானவர் அப்படின்னு இந்த அன்னம் காகத்திடம் சொல்லுது. காகம் உடனே அங்கிருந்து பறந்து கிளியை அடையுது. கிளிக்கிட்ட சொல்லுது, ஓ கிளி, நீங்கள் மிகவும் வண்ணமயமான மற்றும் அழகானவர், நீங்கள் உலகில் மகிழ்ச்சியான பறவையாக இருக்க வேண்டும் அப்படின்னு கிளிக்கிட்ட சொன்னோன்னே கிளி சொல்லுது, இல்லை நண்பரே, மனிதர்கள் எங்களை கூண்டிற்குள் அடைத்து வைத்திருக்கிறார்கள், இதை பார்த்து நான் மகிழ்ச்சி அடையவில்லை. மயில்தான் இந்த உலகில் மிகவும் மகிழ்ச்சியான பறவை என்று நான் நினைக்கிறேன், அவர் என்னை விட மிகவும் வண்ணமயமானவர் அப்படின்னு காகத்திடம் சொல்லுது. உடனே காகம் மயிலை நோக்கி பறக்க ஆரம்பிக்குது. நீண்ட நேரம் தேடியும் மயிலை எங்கேயும் பார்க்கவே முடியவில்லை. இறுதியாக ஒரு மயில் கிடைத்தது. அது ஒரு மிருக காட்சி சாலையில் ஒரு கூண்டில் இருந்தது. அதை பார்ப்பதற்கு நூற்றுக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி இருப்பதையும் பார்த்தது. மக்கள் எல்லோரும் சென்ற பிறகு காகம் மயிலை அணுகி, அன்புள்ள மயில், நீங்கள் மிகவும் அழகாக இருக்கிறீர்கள் என்று சொல்லுது. தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் உங்களை பார்க்க வருகிறார்கள். நீங்கள் தான் இந்த கிரகத்தின் மகிழ்ச்சியான பறவையாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் என்று மயில் சொல்லுது மயிலிடம் சொல்லுது. மயில் உடனே வருத்தத்தோட பதில் அளிக்குது, நான் எப்போதும் கிரகத்தின் மிக அழகான மற்றும் மகிழ்ச்சியான பறவை என்று நினைத்தேன், நான் மகிழ்ச்சியாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. உடனே காக்கைக்கு அது வந்து ஒரு ஆச்சரியமாக இருக்குது. ஏனென்றால் மயில் பார்க்க மிகவும் அழகாகவும் இருக்கிறது, அதை பார்க்கிறதற்கு நூற்றுக்கணக்கான மக்களும் வருகிறார்கள். இருந்தும் இந்த மயில் மகிழ்ச்சியாக இல்லை அப்படின்னு சொன்னோன்னே காகத்திற்கு அதை கேட்டதும் ஆச்சரியமாக இருந்தது. மகிழ்ச்சியாக இல்லையா என்று மறுபடியும் கேட்குது. இல்லை அப்படின்னு இந்த மயில் சொல்லுது. உலகில் மகிழ்ச்சியான பறவை என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். நான் மிருக மிருக நான் மிருக காட்சி சாலையை மிகவும் கவனமாக பரிசோதித்தேன். மேலும் காகம் மட்டுமே இங்கு இங்கு கூட்டில் வைக்கப்படாத பறவை. மக்கள் உங்களை பிடித்து கூண்டுகளில் சிக்க வைக்க முயற்சிக்கவே இல்லை. எனவே கடந்த சில நாட்களாக நான் ஒரு காகமாக இருந்தால் நான் எல்லா இடங்களிலும் மகிழ்ச்சியாக சுற்றி திரியலாம் என்று நினைத்தேன். இதை கேட்ட உடனே காகத்திற்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உடனே அது அந்த சந்தோஷத்தோடு அங்கிருந்து பறந்து அன்னை அன்றைக்கு தான் அது வந்து ஒரு காகமாக இருப்பதை வந்து ஒரு பெருமையாகவும் ஒரு மகிழ்ச்சியாகவும் உணர்ந்தது வந்து சுதந்திரமாக பறந்து செல்லுது முனிவரை நோக்கி. முனிவரிடம் போய் சொல்லுது, முனிவரே, நான் வேறு எதுவும் ஆக விரும்பவில்லை, நான் நானாக இருக்கத்தான் விருப்பப்படுகிறேன்.
அப்படின்னு சொல்லுது. இந்த கதை எதை சொல்ல வருது அப்படின்னா, காகமும் தன்னுடைய நிலையிலிருந்து திருப்தி அடையலை, அன்னமும் தன்னுடைய நிலையிலிருந்து திருப்தி அடையலை, கிளியும் அதனுடைய நிலையிலிருந்து திருப்தி அடையலை, மயிலும் அதனுடைய நிலையிலிருந்து திருப்தி அடையலை. இந்த கதை வந்து எதை உரைக்குது அப்படின்னா, எந்த ஒரு நபரும் தன்னிடம் இருப்பதில் திருப்தி அடைவதில்லை. மற்றவர்களிடம் இருப்பதை பார்த்து தன்னை தாழ்த்தி கொண்டு அதை மனதில் வருத்தி கொண்டு மகிழ்ச்சியற்றவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அதற்கு பதில் நாம் ஒவ்வொருவரும் நம்முடன் அதற்கு பதில் நாம் ஒவ்வொருவரும் நம்மிடம் இருப்பதை வைத்து திருப்தி. ஓகே நண்பர்களே, இந்த உத்வேகம் அளிக்கும் கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இது மாதிரியே இன்னும் ஒரு உத்வேகம் அளிக்கும் ஒரு காணொளியில் நம்ம வந்து சந்திப்போம்.